S K real estate. So இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான லேண்டுன்னு சொல்லலாம். பியூட்டிஃபுல்லாக இருக்குதுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸோட அளவான பட்ஜெட்டில் ஐம்பது சென்ட் இடம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இதை நீங்கள் விட்டுறவே விட்டுறதீங்க. நல்ல லேண்டு. உங்களுக்கு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீடு, ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, கிச்சனு, கம்ப்ளீட்டாக டைல் ஒர்க் பண்ணி மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் கொடுத்து அவுட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூமு, நல்ல தண்ணி வசதி எல்லாமே இருக்குதுங்க இந்த இந்த லேண்டுக்குள்ளே. ஆக்சுவலாக வந்து ஒரு வீடுமே ஒரு ஃபார்ம் ஹவுஸும் பண்ணுறதுங்கிறது இன்றைக்கி ஒரு பெரிய விஷயம். அது ஐம்பது சென்டில் பிடிக்கிறதுங்கள சாத்தியமே இல்லை. பாருங்கள், இது அப்படியே வந்து ஃப்ரண்ட்டில் ஐம்பது சென்ட் இடம் ப்ளஸ் அப்படியே வந்து வீடு. நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள், இன்றைக்கி சாதாரணமாக ஒரு வீடு கட்டணுன்னாவே இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு இருபது லட்ச ரூபா இருபத்தஞ்சி லட்ச ரூபா வந்துடுதுங்க. உங்களுக்கு இந்த பூமி ஐம்பது சென்ட் இடம் ப்ளஸ் வீடு எல்லா வசதியோடையுமே சேர்த்து முப்பத்தி எட்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இந்த விலைக்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக சான்சஸே கிடையாது. அதாவது ஒரு இடம் வாங்குகிற ரேஞ்சில் ஒரு வீடும் சேர்ந்து உங்களுக்கு கொடுக்குற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். முப்பத்தெட்டு லட்ச ரூபாய்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸுங்க. அருமையான ஒரு வீடு, கரெக்டாக கன்னி மூலையில் கட்டியிருக்கிறாங்க, வாஸ்து பிரகாரம் இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான அளவுக்கு அந்த வீட்டுக்கு சர்வீஸ் எல்லாம் வாங்கி வச்சுருக்கிறாங்க. முன்னாடி பாருங்க, நல்ல ஒரு அருமையான பூமி, செம்மண் பூமி. அந்த கார் போயிட்டு இருக்கு பாருங்க, அதுதான் மெயின் ரோடுங்க. அந்த கார் போக தெரியுதுங்களா? அதுதான் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து அப்படியே நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா ஒரு பதினாலு அடி தடம், அதில் உள்ளே வந்தீங்கன்னா ஒரே ஒரு பூமி தள்ளி ரெண்டாவது பூமியே வந்து இந்த ஐம்பது சென்ட் வந்துடுதுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த லேண்டை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. பக்கத்துலலாம் காட்டுறேன் பாருங்க, எல்லாம் விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக வீடுக பாருங்கள், அங்கே ஒரு வீடு, அங்கே ஒரு வீடு, சுற்றிலுமே நல்ல ஒரு சேஃப்டி வைஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்குங்க. நீங்கள் வாங்கினீங்கன்னா முன்னாடி வந்து அளவாக ஒரு இந்த பிளான்ட்டுக்கெல்லாம் போட்டுக்கிட்டு தென்னை மரம் போடுறேன்னா தென்னை மரம் போட்டு ஒரு லைஃப் வீக்கெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்துட்டு போகிறதுக்கு சந்தோஷமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு ஐம்பது சென்ட்டை கண்டிப்பாக நீங்கள் பை பண்ணுங்கள். நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. அது வந்து மெயின் ரோடுங்க பாருங்கள், அந்த வண்டி போயிட்டுருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? அது வந்து மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து சும்மா ஜஸ்ட் ஒரு ஒரே ஒரு பூமி தள்ளி உள்ளே வந்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு வந்துக்கலாம். முப்பத்தெட்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. பூமி பாருங்கள், அதுலேருந்து உங்களுக்கு கம்மின்னு வாங்கி கொடுக்குறதுக்கு சான்சஸ் இருந்தால் வாங்கி கொடுக்கலாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ரெண்டு பேருக்கா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.